எல்லா கடவுளும் ஒண்ணு அப்படின்னு சொன்னதுக்கு விடுதலை சிறுத்தை அந்த கட்சிக்காரவங்க இருபது பேர் வந்து என்ன ஏதுன்னு கேட்காம அடிச்சுட்டாங்கய்யா.
நீ அடி வாங்க போக மாட்டடா. நீ பாளையத்துக்குள்ள நீ அடி வாங்க போக மாட்டே. நீ பெரிய ஆளாக. எங்க தலைவர் பேசுற அளவுக்கு நீ பெரிய ஆளாடா.
வணக்கம் ஜி. நான் Narathar Media Vijay பேசுறேன்.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
தேசியவாதி சகானா அப்படின்றதுல எனக்கு பெரிய சந்தோஷம். ஏன் அப்படின்னா, உங்களுக்கு இவ்வளோ எதிர்ப்பு வந்தும், நீங்க தொடர்ச்சியா நமக்காக தேசியத்துக்காக குரல் கொடுத்துட்டு வர்றீங்க. நம்ம கடைசி வீடியோல கூட நீங்க சொல்லியிருந்தீங்க, உங்களுக்கான மிரட்டல் எந்த மாதிரி வந்ததுன்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவுல வந்து கமெண்ட்ஸ்ல எல்லாருமே வந்து ரொம்ப இதா பேசிட்டு இருந்தாங்க, பாராட்டிட்டு இருந்தாங்க. ஆ அதெல்லாம் நான் பார்த்திருந்தேன். உங்ககிட்ட தான் இந்த கேள்வி கேட்டா சரியா இருக்குன்றதுனால இப்ப நான் உங்களுக்கு கால் பண்ணியிருக்கேன். ஆ இ உங்களோட பகுதியில இருக்கக்கூடிய அ வணக்கம்டா மாப்பிள தேனியிலிருந்து அப்படின்னு சொல்லி அந்த குரல் கேட்கும்போதே நமக்கு ஒரு இது இருக்கும். ஆ அவர் வந்து ரொம்ப பிரபலமா வேற இருந்தாரு. அப்படிப்பட்ட ஒருத்தர இப்போ வந்து விசிகவினரும், குறிப்பா ஒரு இஸ்லாமியரும் போய் மிரட்டியிருக்காங்க. அந்த இது ஏன் இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா, அவரு விசிகா கட்சியோட தலைவரா இருக்கக்கூடிய திருமாவளவன வந்து விமர்சிச்சுட்டாரு. பழனி கோயில் போன சம்பந்தமா ஒரு வீடியோ வெளியிட்டாருன்னு சொல்லி விசிகாவுல இருக்கிறவர் போய் மிரட்டுறாரு. அந்த கட்சி துண்டு வேற போட்டிருக்காரு. அதுல மிரட்டக்கூடியவரு கெட்ட வார்த்தையில வேற, ஒருமையில வேற திட்டியிருக்கிறாரு அவர.
நீ அடி வாங்க போக மாட்டடா. நீ பாளையத்துக்குள்ள நீ அடி வாங்க போக மாட்டே. நீ பெரிய ஆளாக. எங்க தலைவர் பேசுற அளவுக்கு நீ பெரிய ஆளாடா. என்ன நீ பெரிய
இதுல அடிச்சதா வேற சொல்லப்படுது. இதுல இஸ்லாமியரும் அதுல தொடர்புல இருந்ததா அவரும் கூட இருந்து மிரட்டியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. நீங்க அந்த பகுதியில தான் இருக்கீங்க. என்ன ஜி அங்க நடந்தது?
அந்த சகோதரர் வந்து வணக்கம்டா மாப்பிள்ளன்னு சொல்லி பேசும்போதே எல்லாருக்குமே வந்து ஒரு எனர்ஜி எனர்ஜெட்டிக்காக இருக்கும் சார். எங்கள் பக்கத்து ஊர் சின்னமனூர்காரவங்க தான் அவங்க. எங்கள் உள்ளூர் உத்தமபாளையத்தில் தான் வந்து அவங்க வாட்டர் சர்வீஸில் ஒர்க் பண்ணுறாங்க. நாங்களும் அந்த வீடியோ எல்லாம் பார்த்தோம். இதில் ரொம்ப மன வருத்தத்துக்குரிய விஷயம் வந்து அவர் மாலை போட்டிருக்காங்க சார். மாலை போட்டிருக்காங்க. அந்த சமயத்தில் போய் அவங்க இருபது பேர் சேர்ந்து அடித்து நெஞ்சில மிதிச்சிருக்காங்க. அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்கிட்ட நான் பேசினேன். அவங்க சொல்லும்போது இப்படி அவங்கள அடிச்சு தள்ளதுல நெஞ்சில ஏறி மிதிச்சிருக்காங்க அப்படின்னு.
வணக்கம் ஐயா. விடுதலை சிறுத்தை அந்த கட்சிக்காரவங்க, நான் எதை பத்தியுமே தப்பா பேசல, எல்லா கடவுளும் ஒண்ணு அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு இருபது பேர் சேர்ந்து வந்து நான் வாட்டர் சர்வீஸ்ல வேலை பார்த்ததுன்னு இருபது சேர்ந்து என்ன ஏதுன்னு கூட கேட்காம என்னை அடிச்சு விட்டாங்கய்யா. இன்ஸ்டாகிராம்ல எல்லா சாமி ஒண்ணுன்னு தான் சொன்னேன். இதுக்காக நீ இப்ப என்னையா நான் தவறு ஒரு ஆளா வந்திருந்தா நான் சம்பாதிச்சிருப்பேன். இருபது பேர் வந்து என்ன ஏதுன்னு கேட்காம அடிச்சுட்டாங்கய்யா.
இது வந்து இவங்க மாலை போட்டிருக்காங்க. மற்ற சாதாரண டைமா இருந்தா கூட இவங்க வந்து இவங்களும் த தகாத வரை வார்த்தையில பேசியிருக்கலாம், இல்லை அடிச்சிருக்கலாம். அவங்க வந்து அந்த மாலை போட்டிருக்கிறத மரியாதையா நினைச்சு சாமி அந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்காங்க, அதை ஒரு மரியாதை நிமித்தமா நினைச்சு எதிர்த்து கூட அவர் பேசல.
அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வந்து எல்லா மதமும் ஒண்ணு அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்காங்க. திருமாவளவன் அவர்கள் வந்து ஏற்கனவே சொன்ன வார்த்தைகளை தான் அவர் திரும்ப சொல்லியிருக்காரு. புதுசா எதுவுமே வந்து இந்த சகோதரர் வந்து பேசல. இது வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு. இன்னொன்று வந்து இசைவாணி அவர்கள் வந்து பேசின பாட்டை வந்து இவங்க வந்து இப்ப ஐயப்பன் கோயில் சீசன் நடக்கிற டைம்ல இவங்க வந்து ட்ரெண்ட் பண்றாங்க. இது இந்துக்கள் ம மனதிலும் அந்த சாமிக்கு அதனால ஐயப்பன் கோயிலுக்கு போறவங்களுடைய மனதில் ரொம்ப வந்து ஒரு காயத்தை ஏற்படுத்தியிருக்கு. நிறைய பேர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா கிறிஸ்தவ சகோதரர்கள் நிறைய பேர் வந்து இந்த வணக்கம் தான் மாப்பிள்ளை சகோதரருக்கு நிறைய ஆதரவா பேசியிருக்காங்க. இது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப இந்த பட்டியலின மக்களுக்கே வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதை பத்தி பாட்டா எழுதி அதை வந்து கொண்டு வந்துடலாம். இப்ப பா ரஞ்சித்தை இந்த பாடலை வந்து எழுதுனதாக சொல்றாங்க. பா ரஞ்சித்தும் இசைவாணி அவர்கள் வந்து சிட்டில இருக்கிறாங்க சார். இவங்களுக்கு வந்து இவங்க ஒரு செலிபிரிட்டி, இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா ஒரு அவுட் சைடுல இருக்கிற ஒரு கிராமங்கள்ல இருக்கிறவங்க இவங்களுடைய கம்யூனிட்டிக்கு வந்து அவ்வளவு பாதுகாப்பா இருக்காதுங்க சார். அது இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இதுவே அவங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, அதை பாடல் மூலமா மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் கொண்டு போயிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனா வந்து இது இந்த விஷயம் வந்து தவிர்க்கப்பட தவிர்க்கப்பட்டிருக்கலாம். தேவையில்லாம வந்து இது ஒரு பெரிய இஷ்யூவா கொண்டு வந்திருக்காங்க. போலீஸ் வந்து போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இனி அரசும் காவல்துறையும் வந்து இது ஒரு நல்ல ஒரு சீக்கிரமா அவருக்கு ஒரு நீதி கிடைக்கணும். இவங்க வந்து சின்னமனூர்ல மறவர் கம்யூனிட்டி சேர்ந்தவங்க சார். அவங்க எங்க ஊர் சைட்ல வந்து இவங்க ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான கம்யூனிட்டி தான்.
ம்.
அவங்க வந்து அரசாங்கத்தின் மேலையும் சட்டத்தின் மேலையும் வந்து நம்பிக்கை வச்சு இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க வந்து மிகவும் பொறுமையா போய்கிட்டு இருக்காங்க. இது வந்து அரசாங்கமும் கவனத்துல எடுத்துக்கிறணும், அந்த காவல்துறையும் இதை கவனத்துல எடுத்துட்டு அந்த சகோதரருக்கு ஒரு கண்டிப்பா ஒரு நல்ல நீதி கிடைக்கணும். இந்த பாட்டை எழுதி இவ்வளவு பிரபலம் ஆக்குனவங்களை வந்து கண்டிப்பா ஏதாவது ஒரு சட்டத்தின் கீழே அவங்களுக்கு ஒரு தண்டனை கிடைக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து.
ஜி, இதுல பார்த்தீங்கன்னா, அந்த பாட்டு எழுதினவர் வந்து தெருக்கூத்து அறிவு அப்படின்றவரு தான் எழுதினதா சொல்லப்படுது.
பா ரஞ்சித்.
இவரு இவங்க வந்து இந்த இயக்குனர் ப. ரஞ்சித் அவரோட நீலம் பண்பாடுன்ற இயக்கத்துல இவங்களும் வந்து இருக்காங்க. அந்த இதுல தொடர்புடைய ஒருத்தங்க.
ஆ ம் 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 ம்
இந்த கானா பாடகி. அந்த இ இந்த இப்ப நீலம் பண்பாடு இயக்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, நாங்க வந்து கோ அந்த க இது இறைவன வந்து இது படுத்துற மாரிலாம் க இழிவுபடுத்துற மாரியான பாடல் இது கிடையாது.
ம்
அதனால இதுக்கு நாங்க மன்னிப்பு கேட்க போறதில்ல அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
ப. ரஞ்சித் தரப்புல இருந்து இந்த மாதிரியான ஒரு விளக்கம் வைக்கப்படுது. நாங்க மன்னிப்பு கேட்க மாட்டோம்.
ம்
இது வந்து சாமிய வந்து இழிவுபடுத்துற மாரியான பாட்டு கிடையாது. அப்படின்ற மாரி அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்
இது நீங்க அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா, அ அறநிலையத்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய சேகர்பாபு என்ன சொல்றாருன்னா, அத நாங்க முழுசா பார்த்துட்டு ஆராய்ந்து, சட்டத்துக்கு உட்பட்டு அவங்க மேல நடவடிக்கை எடுக்க எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது ஏதாவது தப்பா இருக்குன்னு எங்களுக்கு தோணுச்சுன்னா, நாங்க நடவடிக்கை எடுப்போம்.
ம்
இல்லன்னா இல்லன்ற மாரி சொல்லியிருக்காங்க. நீங்க இத எப்படி பார்க்குறீங்க?
ம் பா ரஞ்சித் நீலம் பண்பாட்டு இயக்கத்துல இவங்களும் ஒரு ஆளா இருக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய மதத்தை பத்தி அவங்க பாட்டு எழுதலாமே, எதுக்கு இன்னொரு மதத்தை வந்து அவங்க கேவலப்படுத்தணும்? இப்ப ஐயப்பன் கோயிலுக்கு போற சீசன் டைம் இது. இந்த டைம்ல இந்த பாட்டை ரிலீஸ் பண்ணி அவங்களுடைய மனதை காயப்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் சார் இது செஞ்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்றது வந்து தவறு தான். நான் இந்த பாட்டை வெளியிட்டதும் தவறு, இப்படி பேசுறதும் தவறு தான். தன்னுடைய தவறை வந்து இவங்க ரெக்டிஃபை பண்ண பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா ஆளுங்கட்சியினுடைய சப்போர்ட் இருக்குல்லங்க சார் இவங்களுக்கு.
ம்.
அந்த தைரியத்துல இவங்க இப்படி எல்லாம் பேசுறாங்க. இது வந்து ஏத்துக்க முடியாது, தவறுதான்.
இது இப்போ ஒரு சைடு இப்போ இப்போ இந்த பாட்ட வந்து எதிர்க்கக்கூடிய அனைவரும் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து இயேசுவுக்கு ஒரு நல்ல பாட்டு பாடியிருக்காங்க. ஆனா இந்து மதத்த இது பண்ணும்போது இந்த மாதிரியான பாடல் பாடியிருக்காங்க. ஐயப்பன் இதுல சன்னதியில போ முடியாதுன்னா, அதுவும் குறிப்பிட்ட வயசுல மட்டும் தான் இங்க போ முடியாது சபரிமலைக்கு. மத்த ஐயப்பன் கோயில் எல்லாத்துக்குமே நம்ம போ முடியும் தானே! அப்புறம் ஏன் வந்து இந்த மாரி நம்ம பாட்டு இது வரிகள்லாம் வைக்கணும், பாடணும் அப்படின்றாங்க. அதே மாரி இவரு என்ன சொல்றாங்கன்னா, நான் தாடிக்காரன் பேத்தி அப்படின்றதெல்லாம் இந்த இதுல வருது. அ இந்த இதெல்லாம் வந்து ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாங்க.
ம் ம்
நீங்க கடவுள் இல்லன்றவங்க எதுக்குய்யா கோயிலுக்கு போணும்னு நீங்க நினைக்கிறீங்க? சாமிய ம மதத்த நம்புற நாங்க, இறைவன நம்புற நாங்க, நாங்க பெண்கள்லாம் நாங்க போணும்னு நெனைக்கல.
கண்டிப்பா. ம்
சாமியே இல்லன்னு சொல்ற நீ எதுக்கு வந்து கோயில்ல போணும்னு சொல்லி இந்த மாரியான இதெல்லாம் பண்றேன்னு சொல்லி கூட ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
ம்
நீங்க இத எப்படி பார்க்குறீங்க?
இது சரியான குற்றச்சாட்டு தாங்க சார். இப்ப இவங்க வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு போயிட்டாங்க. உங்க இயேசுநாதரை பற்றி நல்ல பாடல்களை எழுதுங்க, உங்களுடைய சமூக மக்களுக்கு உண்டான ஒரு எழுச்சி பாடல்களை எழுதி அதை வெளியிட்டு நீங்க பிரபலமாகலாம். தேவையில்லாம எதற்கு இன்னொரு மதத்தை வந்து இவங்க புண்படுத்தணும், அந்த மக்களினுடைய மனசை எதுக்கு இவங்க காயப்படுத்தணும்? இது இவங்க வந்து பர்பஸா தான் சார் பண்ணிருக்காங்கன்னு நான் பாக்குறேன். இது சும்மா சப்பக்கட்டுக்கு கட்டுற மாதிரி எல்லாம் வந்து சொல்ல முடியாது. நீ ஏன் ஐயப்பனை பத்தி பேசணும்? இது உன்னுடைய கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு இவர் மதம் மாறி போயிட்டாரு. மதம் மாறி போயிட்டா குற்ற வண்டி தானே, எதுக்கு சும்மா பிடிச்சி இவங்க நோண்டிக்கிட்டு இருக்கணும்? இது இது இந்த கருத்துக்கு நீங்க சொல்றது வந்து கரெக்டு தான் சார்.
அ இதுல நீ நம்ம இந்த ஆரம்பத்துல கேட்ட கேள்வி மாதிரி இப்ப போ போகும்போது, இந்து மதத்தை இவங்க வந்து இழிவுபடுத்துற மாதிரி பேசுறது, இவங்க வந்து பிராஸ்டிடியூட் அப்படின்ற வார்த்தைய பயன்படுத்துறது. ஆ இந்த ஒ சாமி சிலைகள வந்து ஆபாசமா இருக்கு அப்படின்னு சொல்றது.
ம் ம்
இந்த மாதிரியெல்லாம் இருந்தது. ஆனா அவங்க மேல எந்த விதமான பெரிய நடவடிக்கைகளுமே கிடையாது.
ம்
அ ஒரு இந்து மதத்து மேல இவ்வளோ பெரிய விமர்சனங்கள வச்சபோது கூட அவங்களுக்கான பெரிய எதிர்ப்போ எதுவுமே இல்ல. ஆனா, சின்னதா அவங்கள விமர்சனம் பண்ணதுக்காக அவர போய் தேடி போய் இருக்கிற இடத்திலேயே போய் மிரட்டுறது.
ம்
உங்களுக்குமே கூட இதெல்லாம் நடந்திருக்கு. போய் இருக்கிற இடத்திலேயே மிரட்டுறது, ஆ அடிக்கிறது.
ம்
இந்த மாதிரியான சம்பவம் இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? இதுலயே வந்து முதல்வர் சொல்றாரு, இது அமைதி மாநிலமா இருக்கு. ஆர் எஸ் பாரதி சொல்றாரு, நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கொலை குற்றங்கள்லாம் குறைஞ்சிருக்கு. ரவுடிசம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. நீங்க இத எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஏற்றுக்க முடியாதுங்க சார். அதாவது வந்து இந்தியா முழுவதும் டாப் ஒர்ஸ்ட் ஸ்டேட்ல டாப் டென்ல டாப் ஃபைவ்ல தமிழ்நாடு வந்துருச்சுங்க சார். இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மா அவர்கள், எடப்பாடி ஐயா அவர்கள் ஆட்சி செய்கிற டைம்ல இந்த லிஸ்ட்ல வந்து தமிழ்நாடு வந்ததே இல்லை. தமிழ்நாடு அமைதி பூங்கா, சின்ன சின்ன பிரச்சனைகள் நடக்கும், நம்மளுடைய காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்க, அது அப்படியே முடிஞ்சிடும். ஆனா இன்னைக்கு நம்ம டெய்லி பாக்குறோம், நியூஸ் பேப்பர், டிவி, யூடியூப், எந்த இதுல பார்த்தாலுமே அங்க கொலை, இங்க கொலை, வழிப்பறி, திருட்டு, இது அதிகமாக தான் சார் இருக்கு. இவங்க சொல்றதெல்லாம் நம்ம எல்லாம் ஏத்துக்க, இவங்க வேணா சொல்லிக்கிறலாம் நம்ம ஸ்டேட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி, இவங்க சொல்றதை நம்ம கேட்டுக்கிட்டு தானே சார் இருக்கோம். நம்ம திரும்பி பேசினா என்ன என்ன ஆக போகுது சொல்லுங்க? டாப் ஒஸ்ட் ஸ்டேட்ல தமிழ்நாடு வந்திருக்கு, லிஸ்ட்ல வந்திருக்கு. தயவு செய்து எல்லாருமே போய் தேடி பாருங்க. இவங்க வந்து இந்து மதத்தை வந்து இழிவா பேசுறதே வந்து ஒரு வழக்கமா வச்சிருக்கிறாங்க சார். இதை வந்து ஆட்சியாளர்களும் துணை போறாங்க. இது வந்து இந்துக்கள் மக்கள் மனதுல வந்து ஒரு வெறுப்பையும் ஒரு கோபத்தையும் தான் சார் ஏற்படுத்துது. இது நானே இப்ப நான் இன்னைக்கு நிறைய பேர் பேசுறதை நானே பார்த்துட்டேன். இதுல வந்து குறிப்பா வந்து நிறைய கிறிஸ்தவ சகோதரர்கள் வருத்தப்பட்டு நிறைய பதிவு போட்டிருக்காங்க. அது வந்து கொஞ்சம் ஆறுதலா இருக்கு. இசைவாணி அவர்களை, ப ரஞ்சித் அவர்களை, இந்த நீலம் பண்பாட்டு இயக்கம் ஏன் இப்படி செய்யறீங்க, எதுக்கு நீங்க எப்ப பார்த்தாலும் இந்து மதத்தவே நோண்டுறீங்க, இந்துக்கள் வந்து நம்மளுடைய மதத்தை இழிவா பேசுறாங்களா, இப்படிலாம் செய்யாதீங்கன்னு சொல்லி திட்டியும் போட்டிருக்காங்க, அறிவுரையும் சொல்லியிருக்காங்க. இது போக கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாலுமே வந்து அவங்கள திட்டி அப்படிதான் மெசேஜஸே போட்டிருக்காங்க சார். அதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. நம்ம நாட்டுல எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, எந்த அளவுக்கும் நல்ல மேல கொண்டு போகலாம். அதை விட்டுட்டு சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் வந்து நோண்டி பெருசாக்கி இதை வந்து இந்துக்கள் மக்கள் மனதுல வந்து ஒரு வெறுப்பை ஏற்படுத்திக்கிறாங்க இவங்க.
அ இதுல இப்போ இந்த அ சமீபமா நீங்க நம்மலாம் பார்க்க முடிஞ்சது. அ சூர்யாவாகட்டும், அ திருமாவளவன் ஆகட்டும், ஏன் சூர்யாவோட மனைவி ஜோதிகாவுமே இப்ப கோயிலுக்கு போறதெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. இதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போகாதீங்க, அதுக்கான காச நம்ம பள்ளிக்கூடத்துக்கோ, மருவத்து மருத்துவமனைக்கோ நம்ம செலவு பண்ணலாம்னு சொன்ன ஜோதிகா, இப்ப கோயிலுக்கு போறாங்க. சூர்யா இந்து மதத்துக்கு எதிரா இருக்கக்கூடியவர் கோயிலுக்கு போறார். திருமாவளவன் இந்த இந்து மதத்தை விமர்சனம் பண்ணவர் கோயிலுக்கு போறார். இப்ப சமீபமா இந்த ஒரு ஒரு மாதத்துக்குள்ள இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் இருக்கு. ஆ இத நீங்க எப்படி பார்க்குறீங்க? இதே சமயத்துல இது மாரி இப்போ இவர் வந்து போய் மிரட்டி அடிச்சிருக்காங்க. ஆனா இதுக்கு எந்த ஒரு பிரபலமோ யாருமே வந்து இதுக்கு கண்டனமோ, எதிர்ப்புமே தெரிவிக்காம இருக்காங்க இப்போ தமிழ்நாட்டுல.
இப்ப இந்துக்கள் வந்து ஒற்றுமை ஆகுறாங்கன்னு அவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே புரியுதுங்க சார். முதல்ல வந்து யாரும் வந்து இவ்வளவு எதிர்ப்பு குரல் கொடுக்கறது இல்லை எந்த விஷயத்துக்குமே. ஆனா இப்ப உடனே சோசியல் மீடியாவிலையோ நேர்லயோ போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க, சோசியல் மீடியாவில் போஸ்ட் போட்டுறாங்க, சேனல்ஸ்ல சேனல்கள்ல வந்து பேசிடுறாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து எதிர்ப்பு அதிகமாகுது. இப்ப அவங்களுடைய படம் எல்லாமே வந்து ரெண்டு மூணு படங்கள் தொடர்ச்சியாக வந்து ஃபிளாப் கொடுத்துருக்காங்க. இது வந்து மக்களினுடைய ஒரு எழுச்சியா தான் சார் பாக்குறோம் நான்.
அந்த பயத்தினால் கூட இவங்க கோயிலுக்கு போகலாம். கோயிலுக்கு போகிறது நல்ல விஷயம்தான், போகலாம், சாமி கும்பிடலாம், எல்லாருக்காகவும் வேண்டலாம், இதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனால் இது வந்து ஒரு நடிப்பா இல்லாம இருக்கணுங்கிறது தான் சார் நான் நினைக்கிறேன்.
இந்த இப்ப இந்த பிரச்சனைக்கு யாருமே வந்து குரல் கொடுக்காங்க குரல் கொடுக்காம இருக்காங்க இல்லைங்களா?
அவங்க சிவகுமார்
இந்த மாரி ஒரு போய் மிரட்டி அடிச்சிருக்காங்க.
கண்டிப்பா கொடுக்கணும்.
ஆனா எந்த ஒரு பிரபலமோ, செலிபிரிட்டி யாருமே சினிமா துறையா இருக்கட்டும், வேற எந்த துறையில இருக்கிறவங்களும் குரல் கொடுக்காம இருக்காங்க.
ம் ம்
இது முதல்வர் கூட கண்டிக்காம இருக்காரு.
கண்டிப்பா கொடுக்கணும் சார்.
இத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ம் அதான் சார் வருத்தம், க கஷ்டமாக தான் சார் இருக்குது. கண்டிப்பாக குரல் கொடுக்கணும் அந்த சகோதரருக்கு. அவர் வந்து ஒரு நல்ல தேசியவாதி. நாங்கள் நிறைய வீடியோஸ்லாம் நான் ரீல்ஸ் எல்லாம் நான் அவங்க இதில் பார்த்துருக்கேன். அனாவசியமாக யாரை பற்றியும் பேச மாட்டாங்க. தவறாக பேசுகிறவங்களுக்கு கூட நீங்கள் தவறாக பேசாதீங்க, ஏன் இப்படி பேசுகிறீங்க, அதாவது ஒரு நீட்டாக இருக்கணும், நேர்மையாக பேசுங்க, சரியாக பேசுங்க, அப்படிதான் சார் அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே இருக்கும். ஒரு செலிபிரிட்டியோ ஒரு அரசியல்வாதியோ இதை வந்து ஒரு எதிர்ப்பு கன்னடம் கொடுக்கணுங்கிறது ஒரு கவலையாக தான் இருக்குது. கொடுக்கணும். நம்ம தமிழ்நாட்டை அதெல்லாம் எதிர்பார்க்க முடியுமாங்க சார்? சொல்லுங்கள்.
ஓகே ஜி. உங்களோட நேரத்த ஒதுக்கி நம்ம நாரத மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு, பல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு ரொம்ப நன்றி ஜி.
நன்றிங்க சார். ஓகே.
நன்றி, நன்றி.